அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது பேச்சு குறைபாடு நீக்கும் சேத்தியாத்தோப்பு பாலமுருகன் ஆலயம் பற்றி அறிந்து கொள்வோம். இந்த காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். குன்றிருக்கும் இடங்கள் மட்டுமல்லாமல் நம் அழகன் முருகனுக்கு ஊர்கள் தோறும் பல ஆலயங்கள் உள்ளன. இன்று நாம் காணவிருப்பது கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் அமைந்திருக்கும் பாலமுருகன் ஆலயம். கோவில் தல வரலாறு. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயம் நிறைந்த கிராமமாக சேத்தியாத்தோப்பு இருந்துள்ளது. இங்கு வசித்த மக்கள் தீப்பாய்ந்த நாச்சியார் ஆலயத்திற்கும் கடலூர் பாடலீஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று வணங்கி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த ஊரில் ஒரு தீவிர முருக பக்தர் வாழ்ந்து வந்தார். இவர் பழனி, சுவாமிமலை, மருதமலை, திருச்செந்தூர், திருத்தணி என அறுபடை வீட்டுக்கும் செல்வதே தன்னுடைய முதல் பணியாக கொண்டவர். முருகனின் பணியே முதல் பணி என வாழ்ந்து வந்த இவர் தன் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு வேல் வைத்து அதை வணங்க ஆரம்பித்தார். வேலுநயினார் என்பவர் இவரின் தீவிர முருகபக்தியைக் கண்டு இவருக்காக ஓடுகள் வேய்ந்த கட்டிடம் ஒன்றை கட்டி அதில் வள்ளி தெய்வானை சமேதராக பாலமுருகனை பிரதிஷ்டை செய்தார். பின்பு நூதன ஆலயமாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் தற்போது கடலூர் மாவட்டத்தின் சிறப்பு வாய்ந்த முருகன் ஆலயங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஆலய அமைப்பு. இந்த ஆலயம் கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. ஆலயத்தின் முன் மண்டபத்தின் மேலே மயில் மீது சுப்பிரமணியர் அழகாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இவரின் இருபுறமும் துவாரபாலகர்கள் கம்பீரமாக நிற்கின்றனர். அவர்களை வணங்கிவிட்டு மகா மண்டபத்திற்குள் சென்றால் முதலில் நாம் தரிசிப்பது வேல், பலிபீடம், மயில். இதன் இடது பக்கம் இடும்பன், வலப்பக்கம் கடம்பன் சன்னதிகள் உள்ளன. இந்த ஆலயத்தில் அர்த்த மண்டபம் கிடையாது. கோவில் கருவறையில் வள்ளி தெய்வானையுடன் பாலமுருகன் கிழக்கு முகம் நோக்கி நின்ற கோலத்தில் அற்புதமாய் காட்சி தருகிறார். கோவில் பிரகாரத்தில் விநாயகர், ஆதி பாலமுருகன் மற்றும் வள்ளி தெய்வானை சிலைகளும் செங்காளியம்மன் சன்னதியும் உள்ளன. இக்கோவிலின் பிரார்த்தனைகள். இந்த கோவிலில் ஆண் வாரிசு வேண்டி வருவோர் முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிச்சயமாக ஆண் வாரிசு கிடைக்கும். அப்படி பிறக்கும் குழந்தைகளுக்கு முருகனின் திருநாமங்களில் ஒன்றைத்தான் பக்தர்கள் பெயராக சூட்டுகிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகன் சன்னதி முன்பு மாவிளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சகல பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி வைப்பார் வேலன் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். கல்வியில் சிறந்து விளங்க, நல்ல வேலை அமைய வேலனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து பச்சை பட்டாடை அணிவித்து பிரார்த்தனை செய்தால் கல்வியையும் வேலையையும் வேலவன் அளிக்கிறான். பேச்சு திறன் வராத குழந்தைகள் இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் பாலமுருகனுக்கு தேனும் தினைமாவும் வைத்து பூஜை செய்து அதை அருட்பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டால் நாளடைவில் பேச்சு திறன் வருவதாகவும் கூறுகிறார்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வளரவும் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரவும் வள்ளி தெய்வானை பாலமுருகனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து பிரார்த்தனை செய்கின்றனர். இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள்: ஆண்டு திருவிழாவாக பங்குனி உத்திரம் ஒரு நாள் உற்சவம் நடைபெறும். அன்று காலையில் ஆற்றங்கரையில் இருந்து காவடிகள், பால்குடம் என அனைத்தும் வீதியை சுற்றி கோவிலை வந்தடையும். பின்பு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெறும். வைகாசி விசாகம் அன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் எம்பெருமான் முருகன் காட்சி தருவார். மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி, விசாக நட்சத்திரம் ஆகிய மூன்று தினங்களிலும் முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெறுகிறது. கோவில் நடை திறக்கும் நேரம்: கோவில் தினமும் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். என்ன நேயர்களே, இன்று நாம் சேத்தியாத்தோப்பு பாலமுருகன் ஆலய தல வரலாறு, சிறப்புகள் மற்றும் பிரார்த்தனைகள் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் முருகன் அருள் கிடைக்கச் செய்யுமாறு வேண்டுகின்றேன். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.